அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் கடை நியாய விலை கடைக்கான நேர்முக தேர்வுக்கான ரிசல்ட் தேதி என்னைக்கு வரும், இது எதற்காக தள்ளி போய்கிட்டே இருக்கிறது, இது போன்ற பல கேள்விகள் நமது சேனலில் அடிக்கடிக்கு எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இதற்கான ஒரு தெளிவான வீடியோ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் வரக்கூடிய அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நியாய விலைக்கடையோட கட்டுனர் மற்றும் விற்பனையாளருக்கான நேர்முக தேர்வு வந்து கடைசி மாதமே முடிந்து விட்டது. ஆனால் இன்னைய வரைக்கும் வந்து ரிசல்ட் பிடிஎஃப் வந்து இன்னைய வரைக்குமே வரலை. அதாவது போன மாதம் கடைசியிலே வந்து போஸ்டிங்கே அனௌன்ஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. பட் வந்து இப்போ வரைக்கும் வந்து தேர்ச்சிக்கான பிடிஎஃபே விடாமல் இருக்குது. இது எதை காரணத்திற்காக தள்ளி போயிட்டுருக்குன்றத ஒரு வீடியோவை தான் இதில் பார்க்க போகிறோம். அதாவது நமக்கு வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பரிசு தொகுப்பு அது வந்து கொடுத்துட்ருக்கோம் இப்போதைக்கு, அதனால் அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து இந்த நேர்காணலுக்கான ரிசல்ட்டை வந்து விடுவோன்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மழை காரணமாக வந்து நேர்காணலே தள்ளி வச்சும் கொஞ்ச நாள் வந்து டிலே பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நாங்கள் வந்து முடிச்சுட்டு தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம், முழுமையாக வந்து நாங்கள் முடித்ததுக்கப்புறம் தான் நேர்காணலை நாங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் பார்த்தீங்கன்னா மழையும் முடிஞ்சிடுச்சு, தள்ளி வச்சவங்களுக்கு இன்டர்வியூ டேட்டும் இன்னைய வரைக்குமே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்ன சம்மந்தமாக இது மாதிரி தள்ளி போயிட்டே இருக்குன்னு கேட்கும்போது, இல்லை பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லியிருந்தாங்க. பட் அதுவும் முடிஞ்சதுக்கப்புறமும் பொங்கலே முடிஞ்சதுக்கப்புறமும் இவங்க வந்து ரிசல்ட் இன்னும் விடலை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்ட்டு திரும்ப அவங்கக்கிட்ட கேட்டிருக்கும்போது, இது மாதிரி 85% பொங்கல் தொகுப்பு வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டோம், இன்னும் மீதமுள்ள 15% மக்கள் வந்து வாங்காமல் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து 10 நாள் கால அவகாசம் கொடுக்குறோம், அவங்க அதுக்குள்ளார ரேஷன் கடைகளில் போயிட்டு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த தேதி பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி வரைக்கும் அந்த 10 நாள் நீடிப்பு காலம் வந்து இருக்குது. ஸோ நாங்கள் வந்து அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்தது வந்து நாங்கள் ரிசல்ட்டுக்கான ஷெட்யூலுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து ஒரு விளக்கம் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இவங்க சொல்கிறதெல்லாம் வச்சு பார்த்தாங்கன்னா வரக்கூடிய 25ஆம் தேதி வரைக்கும் இவங்க பொங்கல் தொகுப்பு வந்து கொடுக்க இருக்காங்க. ஸோ அதனால் ரிசல்ட் வந்து அன்னை வரைக்கும் கண்டிப்பாக வராதுன்ற மாதிரி தான் இவங்க சொன்ன செய்தியில் வந்து நமக்கு உறுதியாக தெரியுது.
சரி, 25ஆம் தேதிக்கு மேலே வந்து கண்டிப்பாக வந்துருமா? இப்போ ரிசல்ட் நேர்காணல் வந்து நிறுத்தி வச்சுருக்கவங்களுக்கு வந்து என்ன பாதிப்பு ஏற்படும் இதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் எதுவும் இல்லை. 25ஆம் தேதிக்கு மேலே இது வரைக்கும் நிறுத்தி வச்சுருக்க 2-3 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நேர்காணல் வந்து திரும்பவும் நடத்த போகிறதாகவும் அவங்க வந்து அந்த செய்தியில் வந்து எங்ககிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை நடத்தி முடிச்சுட்டு தான் மற்றவங்களுக்கு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுவும் வந்து மறுத்திருக்காங்க. இல்லை, முழுமையாக முடிஞ்சிருக்க மாவட்டங்களில் வந்து நாங்கள் அடுத்தடுத்த தினங்கள்லேயே வந்து ரிசல்ட்டை வந்து நாங்கள் அனௌன்ஸும் பண்ணிவிடுவோம். நிறுத்தி வச்சுருக்க நேர்காணல் நிறுத்தி வச்சுருக்க மாவட்டத்தில் மட்டும் நேர்காணலை முடிச்சுட்டு முழுமையாக அவங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு ரிசல்ட் பிடிஎஃப்பை அனௌன்ஸ் பண்ணுவோன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ பொங்கல் தொகுப்பு 25ஆம் தேதி முடிந்தது பிறகு ஒரு இரு தினங்களில் ஓரிரு மாவட்டங்களாக வாரியாக விடப்படும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை விட்டதுக்கப்புறம் அதற்கூடயே நிறுத்தி வைக்கப்பட்ட நேர்காணல்களையும் சேர்த்து நடத்தப்பட்டு அவர்களுக்கும் இன்னும் ஒரு சில நாட்கள் முடிந்த, அதாவது நேர்காணல் முடிந்த ஓரிரு வாரத்தில் அவங்களுக்கும் ரிசல்ட்டை வந்து விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து காலி பணியிடங்களை விட வந்து நேர்காணலில் கலந்து கொண்டவங்க வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஸோ அவங்கள வந்து எங்களால் ஷார்ட் லிஸ்ட் பண்ண முடியல, ரொம்ப அதிகமாக இருக்குது. அவங்க எல்லாருக்கும் வந்து நாங்கள் வந்து ஒவ்வொருத்தவங்களோட டேட் ஆஃப் பர்த்லேருந்து சீனியாரிட்டிலேருந்து எல்லாத்தையும் நாங்கள் செக் பண்ணி போடுறதுனாலையும் எங்களுக்கு கொஞ்சம் நாட்கள், அதாவது ரிசல்ட் எடுக்கிறதுக்கு நாட்கள் ஆகுது அப்படின்ற மாதிரியும் அவங்க ஃபஸ்ட்டு விளக்கம் கூறியிருந்தாங்க. ஆனால் இப்போ கடைசியாக லேட்டஸ்ட்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம சொன்ன மாதிரி இப்போ இந்த பொங்கல் தொகுப்பு முடிஞ்ச உடனே அடுத்தடுத்த வேலைகளை ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிருவோன்ற மாதிரி தான் இவங்க இந்த தடவை விளக்கம் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது கண்டிப்பாக நமக்கு இவங்க சொன்ன தகவல் படி வந்துடும் தான் நினைக்கிறேன். அடுத்தது வந்து ரேஷன் கடை நேர்காணலில் வந்து எவ்வாறு வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ். இது வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான். இது வந்து என்னென்ன அடிப்படையில் வந்து இந்த நேர்காணலுக்கான மதிப்பெண் வந்து கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு தேர்ச்சியை பொறுத்து தான் இதில் கொடுக்குறாங்க. இதில் முன்னுரிமை வந்து யார் யாருக்கு அளிக்கிறாங்க அப்படின்றத வந்து கேட்டிருந்தேன். முன்னுரிமையை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, கொரோனாவால் பெற்றோர் தாய் தந்தையை வந்து இழந்த மாணவர்களுக்கு ஒரு முன்னுரிமை இருக்குது. தாய் தந்தை இழந்த கொரோனாவால் தாய் தந்தை இழந்தவர்களுக்கு முன்னுரிமை உண்டு. அடுத்தது பார்த்தா விதவை பெண்களுக்கு முன்னுரிமை உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிசேபிள் பர்சனுக்கு தனியாகவே ஒரு கேட்டகிரி இருக்குது. இதுக்கப்புறம் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நாங்கள் வந்து 10th மதிப்பெண் அடிப்படையிலையும் நேர்காணலில் பெறக்கூடிய மதிப்பெண் அடிப்படையும் நாங்கள் சேர்த்து வச்சு இவங்களுக்கு நாங்கள் ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம். அதன்படி தான் இந்த 3-4 வகை மட்டும்தான் இவங்க வந்து இப்போதைக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. அதாவது கொரோனாவால் தாய் தந்தை இழந்தவர்கள், விதவை பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், அடுத்தது வந்து 10th mark வச்சு பேஸ் பண்ணி, அதுவும் தமிழ் வழி கல்வியாக இருந்தால் அவங்களுக்கு முதல் முன்னுரிமை, அதுக்கு அடுத்தது தான் மற்றது வரும். ஓகேங்களா? இதில் வந்து அடுத்தது என்ன நிறைய பேர் குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இதில் வந்து ஊழல் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வந்து நம்மளுடைய கூட்டுறவு அமைச்சர் வந்து முற்றிலும் மறுப்பு கொடுத்து இதுக்கு ஒரு செய்தியும் கொடுத்துருந்தாரு. இல்லை, முழுக்க முழுக்க நாங்கள் மெரிட் லிஸ்ட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். நம்மளுக்கு வந்து இந்த நேர்காணலுக்கான தேர்ச்சி விவரம் வந்து ஏன் தள்ளி போகுதுன்னா, நம்மளோட மழை காரணமாகவும் பொங்கல் தொகுப்பு காரணமாகவும் தான்ட்டு அவர் தெளிவாகவே நமக்கு சொல்லி இருக்கார். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.